Hi friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது முக்கியமான cleaning tips தாங்க. ஏதாவது ஒரு tips உங்கள் லைஃப்பில் ஏதாவது ஒரு விதத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். பார்த்ததுக்கப்புறம் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Friends, welcome to Virunthagam. Tips number ஒன்று. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பாத்ரூமை என்ன தான் க்ளீன் பண்ணாலும் சம்டைம்ஸ் அந்த பாத்ரூம்லேருந்து ஒரு வித பேட் ஸ்மெல் இருந்துகிட்டே இருக்கும். அதுவும் கெஸ்ட்டுங்க வர டைம் பார்த்தீங்கன்னா அந்த பாத்ரூம் வந்து ஒரு வித பேட் ஸ்மெல் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய கேண்டில் இருக்குது இல்லைங்களா, அந்த கேண்டில் எடுத்துக்கிடலாம். ஸோ கேண்டிலை இந்த மாதிரி பாத்ரூமில் கொஞ்சம் நேரம் எரிய விட்டிங்கன்னா பாத்ரூமில் வர ஸ்மெல்லு வந்து கண்ட்ரோல் ஆகும். ஸோ எமர்ஜென்சிக்கு இந்த டிப்ஸை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணலாம். கண்டிப்பாக இந்த ட்ரிக்கு ஒர்க் அவுட் ஆகும், ட்ரை பண்ணி பாருங்கள். Tips நம்பர் ரெண்டு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஒரு பவுலில் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் எடுத்துக்கிடலாம். அது கூட ஒரு ஸ்பூன் உப்பு எடுத்துக்கிடலாம். ஸோ ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுடுங்க. இந்த மிக்சர் எதுக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாத்ரூமில் என்ன தான் க்ளீன் பண்ணி வச்சுருந்தாலும் இந்த எறும்புகள் நடமாட்டம் ஜாஸ்தியாகவே இருந்துகிட்டே இருக்குங்க. ஸோ இந்த எறும்புகள் நடமாட்டத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக தான் இந்த மிக்சர் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இந்த மிக்சரை நம்ம எப்படி அப்ளை பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நைட் டைம் தூங்குறதுக்கு முன்னாடி இந்த மிக்சரை பாத்ரூமில் உள்ள எல்லா ஏரியாவிலையும் அப்ளை பண்ணிவிடுங்க. ஸோ அப்ளை பண்ணிவிட்டு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா எறும்புகள் நடமாட்டம் சுத்தமாக இல்லாமல் இருக்கும். ஸோ எறும்புகள் நடமாட்டம் எப்பப்போ உங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறீங்களோ அந்த டைமில் வந்து இந்த மிக்சர் ரெடி பண்ணி அப்ளை பண்ணிங்கன்னா எறும்புகள் நடமாட்டம் சுத்தமாக இல்லாமல் இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Tips நம்பர் மூணு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பாத்ரூமில் உள்ள ஷிங்க்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மஞ்சள் கரை படிஞ்சு இருக்கும். நம்ம என்ன தான் அதை க்ளீன் பண்ணாலும் அவ்வளோ சீக்கிரம் அந்த ஸ்டெயினை வந்து ரிமூவ் பண்ண முடியாது. ஒரு சிம்பிள் டிப்ஸை யூஸ் பண்ணி அந்த ஸ்டெயினை எப்படி ரிமூவ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் ஆசிட் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த ஆசிடை எந்த இடத்துல மஞ்சள் கரை அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிடுங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. விட்டதுக்கப்புறம் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய ஸ்க்ரப்பரை வச்சு நல்லா இந்த மாதிரி அழுத்தி தேய்ச்சி பாருங்கள். சூப்பராக அந்த மஞ்சள் கரை நிமிஷத்தில் காணாமல் போயிடும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணி காட்டுறேன். ஸோ இப்போ பாருங்கள் எந்த அளவு கரை நிமிஷத்தில் காணாமல் போகுதுன்ட்டு. ஸோ இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணதுக்கப்புறம் தண்ணி வச்சு வாஷ் பண்ணிங்கன்னா அந்த இடத்துல கரை இருந்தால் தடம் இல்லாமல் இருக்கும். ஸோ இந்த ட்ரிக்கை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
Tips நம்பர் நாலு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பாத்ரூமை க்ளீன் பண்ணுறதுக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸை நம்ம பாத்ரூமில் யூஸ் பண்ணுற கண்ணாடிக்கு கொடுக்கறது கிடையாது. ஸோ அந்த பாத்ரூம் உள்ள கண்ணாடி நிமிஷத்தில் எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி அழுக்கு படிஞ்ச பாத்ரூமில் உள்ள கண்ணாடியை நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய டால்கம் பவுடர் இருக்கும் இல்லைங்களா? ஸோ எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் இன்றைக்கி பாண்ட்ஸ் டால்கம் பவுடர் யூஸ் பண்ணுறேன். ஸோ அதை இந்த மாதிரி கண்ணாடி மேலே அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய நியூஸ் பேப்பரோ அல்லது இந்த மாதிரி ஏதாவது ஒரு பேப்பர் எடுத்து நல்லா ஸ்க்ரப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தொடச்சதுக்கப்புறம் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய துணி ட்ரை க்ளாத்தை வச்சு நல்லா இந்த மாதிரி தொடச்சி எடுத்திங்கன்னா நிமிஷத்தில் கடையில் வாங்கும்போது எப்படி புதுசாக இருந்ததோ அதே மாதிரி கண்ணாடி புதுசாக தெரியும். ஸோ இங்கே பாருங்கள், சூப்பராக க்ளீன் ஆகிருக்கு. இந்த டிப்ஸை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Tips நம்பர் அஞ்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி மூணு லெமன் எடுத்துக்கோங்க. லெமன் எந்த ஸ்டேஜில் இருந்தாலும் பரவாயில்ல, நான் இன்றைக்கி மூணு காஞ்ச லெமன் எடுத்திருக்கேன். ஒரு பாத்திரத்தில் தண்ணி சேர்த்து அந்த காஞ்ச லெமனை பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விடுறேன். ஸோ நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய பேக்கிங் சோடா இருக்குது இல்லைங்களா, அந்த பேக்கிங் சோடா வந்து ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கிடலாம். ஸோ அது கூடவே நம்ம வீட்டில் கல் உப்பு யூஸ் பண்ணோம் இல்லைங்களா, அது வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிடலாம். ஸோ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய சர்ஃப் இருக்கும் இல்லைங்களா, ஸோ சர்ஃப் வந்து நீங்கள் பவுடர் ஃபார்மில் எடுத்துக்கிட்டாலும் சரி, லிக்விட் ஃபார்மில் எடுத்துக்கிட்டாலும் சரி, ஸோ சர்ஃப் வந்து தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸோ இந்த ஸ்டேஜில் கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற விடுங்க. கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறம் இதை ஃபில்டர் பண்ணி ஒரு ஒரு வாட்டர் பாட்டிலை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிடலாம். ஸோ இந்த மாதிரி டிஸ்போசபிள் வாட்டர் பாட்டிலை நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த லிக்விட் நம்ம எதுக்கு ரெடி பண்ணியிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம யூஸ் பண்ணக்கூடிய தண்ணியில் சால்ட்டு கண்டென்ட் ஜாஸ்தியாச்சுன்னா நம்ம யூஸ் பண்ணுற பாத்ரூம்லேயும் சரி, பாத்ரூமில் உள்ள கதவுலையும் சரி, இந்த மாதிரி சால்ட்டு வந்து நிறைய டெபாசிட் ஆகிருக்கும். பார்க்கவே ரொம்ப அசிங்கமாக இருக்கும். ஸோ அதை க்ளீன் பண்ணுறதுக்காக தான் இந்த சொல்யூஷன் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு பைப்பில் இந்த மாதிரி சால்ட்டு கண்டென்ட் ஜாஸ்தியாக இருக்குது. இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த லிக்விடை வந்து பைப்பில் இந்த மாதிரி அப்ளை பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய ஸ்க்ரப்பர் இருக்கும் இல்லைங்களா, இரும்பு ஸ்க்ரப்பர், அந்த இரும்பு ஸ்க்ரப்பரை வச்சு நல்லா அழுத்தி தேய்ச்சிங்கன்னா சால்ட் கண்டென்ட் சூப்பராக ரிமூவ் ஆகிடும். ஸோ இங்கே பாருங்கள், நான் அழுத்தி காட் அழுத்தி தேய்ச்சி காட்டுறேன். ஸோ அழுத்தி தேய்க்கும் போது எந்த அளவு வந்து சால்ட் கண்டென்ட் ரிமூவ் ஆகுதுன்னு உங்களுக்கே தெரியும். ஸோ எந்தெந்த இடத்துல சால்ட் கண்டென்ட் ஜாஸ்தியாக இருக்கோ அந்த பைப்பில் நீங்கள் இந்த லிக்விடை யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணலாம். ஸோ பாருங்கள், சால்ட் கண்டென்ட் சூப்பராக ரிமூவ் ஆகிடுச்சு. கடையில் வாங்கும்போது பைப்பு எப்படி பளிச்சுன்னு இருந்ததோ அதே மாதிரி பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். ஸோ இது வந்து இதே டிப்ஸை நீங்கள் டோருக்கும் ஃபாலோ பண்ணலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த லிக்விடை யூஸ் பண்ணி நான் வீட்டில் உள்ள பைப் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டேன். ஸோ இப்போ இந்த லிக்விடை யூஸ் பண்ணி எப்படி டோரில் டோரில் அப்ளை பண்ணி க்ளீன் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நான் இந்த லிக்விடை எங்கள் வீட்டு டோரில் அப்ளை பண்ணுறேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த டோர் வந்து மேலோட்டமாக பார்த்தா உப்பு கரை கொஞ்சம் கம்மியாக தான் படிஞ்சிருக்கு. ஸோ இந்த இடத்துல நம்ம ரெடி பண்ண அந்த ஸ்ப்ரேயை வந்து அப்ளை பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஸ்க்ரப்பர் வச்சு அந்த இடத்த நீங்கள் அழுத்தி தேய்ச்சிங்கன்னா சூப்பராக அந்த அழுத்தி தேய்க்கும் போதே தெரியும் உங்களுக்கு. ரொம்ப அழுத்தி தேய்க்கணும்னு அவசியம் கிடையாது. ஸோ நார்மலாக தேய்க்கிற மாதிரி தேய்ச்சிங்கனாலே அந்த உப்பு கரை நொடியில் காணாமல் போயிடும். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி தேய்ச்சதுக்கப்புறம் தண்ணியை வச்சு வாஷ் பண்ணுங்கள். ஸோ வாஷ் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், சூப்பராக கரையெல்லாம் நிமிஷத்தில் க்ளீன் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணதுக்கப்புறம் இது ஒரு ட்ரை கிளாத்தை வச்சு தொடச்சிடுங்க. தொடச்சதுக்கப்புறம் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஒரு பஞ்சில் அப்ளை பண்ணிவிட்டு அந்த டோரில் அப்ளை பண்ணி தொடச்சிங்கன்னா கடையில் வாங்கும்போது எப்படி டோர் புதுசாக இருந்ததோ அதே மாதிரி புதுசு போல் பளிச்சுன்னு இருக்கும். சிம்பிள் ஐடியா, கண்டிப்பாக இந்த ஐடியாவை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Tips நம்பர் ஆறு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய பைப் வந்து சம்டைம்ஸ் வந்து துரு பிடிக்க ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய வேஸ்லின் இருக்குது இல்லைங்களா, அந்த வேஸ்லினை ஒரு காட்டனில் டிப் பண்ணிக்கிடலாம். டிப் பண்ணிவிட்டு இந்த பைப்பில் இந்த மாதிரி நல்லா அழுத்தி தேய்ச்சிங்கன்னா தூரு எல்லாம் சூப்பராக ரிமூவ் ஆகி பைப்புக்கு நல்லா ஷைனிங் கொடுக்கும். ஸோ இந்த டிப்ஸை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் தேவையான பொழுது. Tips நம்பர் ஏழு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய டாய்லெட்டும் வாஷ் பேஷனும் எக்ஸ்ட்ரா பிரைட்னஸாக இருக்க என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய உஜாலா இருக்கும் இல்லைங்களா, அந்த உஜாலா ஒரு ஜக்கில் இந்த மாதிரி சேர்த்துக்கிடலாம். சேர்த்துல எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வீட்டு டாய்லெட்டையும் ஷிங்கையும் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் இந்த சொல்யூஷனை கடைசியாக ஊற்றி லைட்டாக ப்ரெஷ்ஷை வச்சு தேய்ச்சிங்கன்னா டாய்லெட்டும் ஷிங்க்கும் அவ்வளோ பளிச்சுன்னு இருக்குங்க. ஸோ இது ஒரு சிம்பிள் ஐடியா. இந்த சிம்பிள் ஐடியாவை ட்ரை பண்ணி டாய்லெட்டை பளிச்சுன்னு மாற்றலாம். இந்த டிப்ஸை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Tips நம்பர் எட்டு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடு இருபத்தி நாலு மணி நேரமும் நல்லா வாசனையோடு இருக்க ஒரு சூப்பரான ரெஃப்ரெஷ்னர் எப்படி ரெடி பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு பவுலில் கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. அது மேலே கம்ஃபர்ட் இருக்குது இல்லைங்களா, அதை கொஞ்சமாக கோட் பண்ணிக்கிடலாம். ஸோ இந்த மாதிரி நான் ஒரு மூணு லேயராக ரெடி பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எத்தனை லேயர் வேணுமோ அத்தனை லேயர் ரெடி பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ரெடி பண்ணதுக்கப்புறம் எந்த இடத்துல உங்களுக்கு ரூம் ஃப்ரெஷ்னர் தேவையோ அந்த இடத்துல நீங்கள் ரெடி பண்ணதை வச்சிடலாம். இது ஒரு சூப்பரான ரூம் ரெஃப்ரெஷ்னராக இருக்கும். ஸோ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் வாசனையாக இருக்கும். இது ஒரு சிம்பிள் ஐடியா. இந்த ஐடியாவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
Tips number ஒம்பது. ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் உள்ள பாத்ரூமில் அப்பப்போ அடைப்பு ஏற்படும். ஸோ அந்த அடைப்பை வந்து எப்படி சரி செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு ஸ்கூப்பில் கொஞ்சமாக சோடியம் ஹைட்ராக்சைடு எடுத்துக்கிடலாம். ஸோ இது வந்து ஹார்ம்ஃபுல், ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுத்து யூஸ் பண்ணுங்கள். ஸோ எந்த இடத்துல அடைப்பு ஏற்படுதோ அந்த இடத்துல அப்ளை பண்ணிவிட்டு நல்லா சூடான தண்ணியை ஒரு ஜக்கு நீங்கள் ஊற்றி விட்டிங்கன்னா அடைப்பு எல்லாம் கிளியர் ஆகிடும். ஸோ இந்த ப்ராசஸை வந்து நீங்கள் மந்த்லி ஒன்ஸ் செய்கிறதுனால அடைப்பு எதுவும் இல்லாமல் இருக்கும். ஸோ இது பாத்ரூமில் மட்டும் இல்லைங்க, வீட்டில் உள்ள கிச்சன்லேயும் இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். Tips நம்பர் பத்து. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தூக்கி போடக்கூடிய குக்கர் கேஸ்கட் இருக்கும் இல்லைங்களா, அந்த குக்கர் கேஸ்கட்டை தூக்கி போடாமல் அதை எப்படி reuse பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பாத்ரூமில் ஆணியில் மாட்டிடுங்க. மாட்டினதுக்கப்புறம் இது ஒரு ஹோல்டராக யூஸ் பண்ணிக்கிடலாம். டவல் மாட்டுறதுக்கும் ட்ரெஸ் வைக்கிறதுக்கும் ஒரு சூப்பரான ஹோல்டராக யூஸ் பண்ணிக்கிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்த tips எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எந்தெந்த tips உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததோ மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.